ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான mithuna raasi நேயர்களே, தட்சிணாயன புண்ணிய காலத்தை பத்தி பேச போறோம். ஆமா, ஆறு மாதம் இந்த பயணம் மிதுனத்துக்கு எப்படி இருக்கும், எப்படி mithunam இந்த ஆறு மாத பயணத்தை நடத்த வேண்டும், அவ்வளவுதான். இந்த ஆறு மாதம் mithuna raasi எப்படி பயணம் நடத்த வேண்டும்? ஆடி ஒன்னாம் தேதி முதல் மார்கழி மாதம் வரை உத்தராயணம் தட்சிணாயனம், தையிலிருந்து ஆனி மாதம் வரை உத்தராயணம், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். தட்சிணாயன காலம்ங்கிறது இயற்கையை ரசிக்கக்கூடிய அற்புதமான காலம். இயற்கையை ரசிக்கக்கூடிய காலம், இயற்கையை நேசிக்கக்கூடிய காலம். நீங்க உத்தராயண காலத்துல இயற்கையை விரும்பியிருந்தால் தட்சிணாயன காலத்துல இயற்கை அழகை கொடுக்கும். தட்சிணாயன காலத்துல இயற்கையை நாம் அதிகமாக விரும்பியிருந்தால், நேசித்திருந்தால், பாதுகாத்திருந்தால் உத்தராயண காலத்துல இயற்கை நமக்கு லாபத்தை கொடுக்கும். இன்னைக்கு தட்சிணாயன காலத்திலையும் இயற்கையை நாம விரும்பல, உத்தராயண காலத்திலையும் நாம இயற்கையை விரும்பல. மிதுனத்துல பிறந்த நம்மள எல்லாரும் எல்லா நேரத்திலையும் விரும்பணும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறோம். எப்படி இது சாத்தியம்? கிடையாது. எதை நீ கொடுக்கிறாயோ அதை நான் திரும்பி கொடுக்கிறேங்கிறான் கீதை உபதேசமே அதானே. எதை செய்தாயோ, எது சொல்லுவாங்க, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாக நடக்கும், எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கும், நடக்கவிருக்க. இப்ப நல்லா கவனிக்கணும். எதை நீ இழந்தாயெல்லாம் சொல்லுவாரு கிருஷ்ணர். நீ என்ன இன்னைக்கு விதித்தாயோ விதைத்தாயோ நாளை அதை அறுவடை செய்வாய். அப்ப இயற்கை வளம் நாட்டிலையும் இருக்கணும், வீட்லயும் இருக்கணும். இப்ப நம்ம மனசு இயற்கையோடு ஒத்து போகணும். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல இயற்கையோடு மனம் ஒத்து போறது கிடையாது. நாம் நம்மளே நமக்கு தெரியாம இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறோம். mithuna raasi பொதுவாகவே புன்னகை வந்து இயற்கையாக மிதுன ராசிக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய கோபத்திலையும் ஒரு சிரிப்பு வரும். இதாங்க mithunam. எவ்வளவு பெரிய கோபத்திலையும் எந்த எந்த சுச்சுவேஷன்ல போனாலும் mithuna raasi வந்து ஒரு மகிழ்ச்சியை நோக்கி போவார்கள். குடும்ப சந்தோஷத்தின் மீது விருப்பம் கொண்டவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீது ரொம்ப விருப்பம் கொண்டவர்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களே தனித்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்னா அப்ப இயற்கை புறம்பாக தானே நடக்குது.
அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல இந்த mithunam எப்படி இருக்கணும்னா இயற்கையோடு ஒன்றிணைந்து இருக்க வேண்டும், வேற வழி இல்லை. அப்ப என்னன்னா குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், அதிகார வாழ்க்கையா இருக்கட்டும், இந்த மிதுன ராசியில பிறந்தவர்கள் இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை அனுசரித்து செல்ல வேண்டிய கட்டாயம், கூட்டமைத்து செல்ல வேண்டிய கட்டாயம், கூட்டணியாக செல்ல வேண்டிய கட்டாயம். அப்பதான் பேர் இழப்புகள் அழிவுகள் இல்லாம காப்பாற்றப்படும். ஏன்னா நிறைய பேர் மிதுன ராசி மேல ஒரு என்ன சொல்றாங்க, வெஞ்சன்ஸ், ஒரு கடுமையான தாக்கத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். மிதுனம்னாலே சில பேருக்கு பொறாமையா இருக்கு, பிடிக்கல. இதுக்கு என்னங்க காரணம்? மிதுன ராசிக்காரங்களா சில உறவுகள் மீது இருக்கக்கூடிய கசப்புணர்ச்சிகள் அவர்களை வந்து ஒரு கஷ்டத்துக்குள்ள கொண்டு போயிடும். ஏன்னா mithunam ரொம்ப நம்பக்கூடிய ராசி. மிதுனத்துல பிறந்த பிள்ளைகள் ரொம்ப நம்பிக்கை உரியவர்கள், நம்பிடுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி கண்டுபிடித்து அதற்கான வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு வருபவர்கள். இதான் mithuna raasi. இப்படிப்பட்ட தட்சிணாயன காலத்துல அவங்களுடைய இயற்கையை நம்பி, அவங்க லைஃப நம்பி அவங்க ஒரு நடைபெறக்கூடிய காலம். ஆனா இவங்க ஒரு அடி உயரும் பொழுது மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ அப்பா இவ்வளவு தூரம் உயர்ந்துட்டாங்களா அப்படின்னு பொறாமைப்படக்கூடிய காலம். அப்ப இந்த நேரத்துல mithuna raasi ரெண்டு விதமான கோட்பாடுகளை பயன்படுத்தி இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை செல்ல வேண்டும், நிர்பந்தம். இதுல மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு, சிவனுடைய நட்சத்திரம், புனர்பூசம் இருக்கு, ராமனுடைய நட்சத்திரம், சிவ வைணவ ஐக்கியம் mithunam. இப்படி ஒரு பொசிஷன்லாம் இருக்கும் பொழுது அப்ப மத்தவங்க மிதுனத்தை அழிக்க நினைக்கதான் செய்வாங்க. மிதுனத்தோட வளர்ச்சியை கண்டா கொஞ்சம் பொறுக்காது. mithunam சிரிச்சாலே கஷ்டம். ஆஹ் சிரிச்சுட்டாங்களப்பா, அவனே மிதுன ராசிக்காரங்களே கடன் வாங்கி சிரிக்கிறாங்க. ஆமா, எவ்வளவு வலி இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அது மட்டும் இல்ல தேவைகள் இருக்கு. mithunam செல்ஃபா ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு பல கஷ்டங்களை அனுபவித்து அடையிறாங்க. சும்மா எளிமையா அடைஞ்சிடல.
இன்னொன்னு, மிதுன ராசிக்காரர்களுக்குன்னே கடவுள் நிறைய இடத்துல கேட்டு போடுறாரு வேற. அந்த கேட்டை அவங்க திறந்து அந்த ரயில் போய் அந்த கேட்டை திறந்து அதுக்கு பிறகு இவங்க டிராவல் பண்றதுக்கு டைம் ஆயிடும். ஆனா வெளியில உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியுமா? தெரியாது. மிதுன ராசிக்காரர்களுடைய ஒரே பலம் பெரியவர்களிடத்திலே விசுவாசமாய் இருப்பது, தன்னை தனக்காக வழி கொடுத்தவர்களுக்கும் வாழ்க்கை கொடுத்தவர்களிடத்திலும் உண்மையாக இருப்பது. இதை முதல்ல பெரியவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை கொடுத்தவர்களும் அதை வாழ்க்கை வாழக்கூடியவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், குருமார்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த உண்மையா இருக்காங்க மிதுனங்கிறதையே பல பேருக்கு தெரியாது. இதுதான் மிதுன ராசிக்கும் மற்றவர்களுக்கும் குழப்பம் ஏற்படக்கூடிய நேரமா இருக்கும். அதுல இந்த தட்சிணாயன காலத்துல mithuna raasi இவர்களிடத்துல உண்மையை பதிய வைக்க வேண்டியது கஷ்டம். ஆனா உண்மையை பதிய வைக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா இல்லைன்னா அவங்க இன்னும் கோபத்துக்குள்ள போவாங்க. மற்றவர்களுடைய கோபத்திற்கு mithunam இந்த காலத்தில் ஆளாக கூடாது. மற்றவர்களுடைய கடுமையான விமர்சனங்களுக்கு இந்த காலத்திலே தகுந்த பதிலடி கொடுக்கிறேன்னு பேர்ல தவறுகள் செய்ய வேண்டாம். அனுசரித்து செல்ல வேண்டிய கட்டாயம் இந்த தட்சிணாயன காலத்துல மிதுனத்திற்கு. நீங்க ஒண்ணே கேட்கலாம், நாங்க மட்டும் ஏன் அனுசரிக்கணும், நாங்க மட்டும் ஏன் அனுசரிக்கணும்? நல்லா தெரிஞ்சுக்கணும். வெற்றி பெறக்கூடியவர்கள் யாரையும் எதிர்த்ததாக சரித்திரம் இல்லை. காந்தி மகான் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயரை எதிர்க்கிறார். எப்படி? சுதந்திர இந்தியாவில் இன்னைக்கு நாம இருக்கிறோம். காந்தி காரணம். எத்தனையோ போராட்ட நடந்தது, எத்தனையோ பேர் நமக்காக விடுதலைக்காக போராடி இருக்கிறாங்க. அதுல காந்தி ஒரு மைல்கல்லை வைத்தார். எந்த இடம்? அகிம்சை. நீ அடிய அடிக்கிறியா, தா இந்த பக்கம் அடிச்சுக்கோ, இந்த பக்கம் அடிக்கிறியா, இந்த பக்கம் அடிச்சுக்கோ, ஆனா எனக்கு உள்ளது கொடு, அவ்வளவுதான். என் உரிமையை கொடு, என் நாட்டை என்கிட்ட கொடு, இது என் நாடு, முடியாது திருப்பி அடிப்பேன், அடி, நான் வாங்குறேன். இந்த மனம் எத்தனை பேருக்கு இருக்கும்? இந்த மனம் எத்தனை பேருக்கு இருக்கும்? இன்னைக்கு காந்தி தாத்தா பணத்துல மட்டும்தான் பாக்குறோம். ஆனா அந்த அகிம்சைங்கிற வேர்ட்ஸ் வேர்டு எப்படி வந்தது? ஹிம்சை பண்ணவர்களுக்கு கொடுத்த பதிலடி அகிம்சை.
இல்லையா? இதைதான் நாம இன்னைக்கு ஃபாலோ பண்ணணும். மிதுன ராசிக்காரர்கள் தட்சிணாயன காலத்துல எதிரிக்கு கொடுக்கிற முதல் அடி நாம கொடுக்கிறது, நீ என்னை அழிக்க நினைச்சாலும் நான் அழிய மாட்டேன், இதுதான் வேர்டு. அதற்காக ஒன்ன நான் எதிர்க்க மாட்டேன், நான் அதே அகிம்சை வழியில போராடுவேன். அப்ப தட்சிணாயன காலம்ங்கிறது மன ரீதியாக மிதுன ராசிக்காரர்கள் கடந்த உத்தராயண காலத்துல சில போராட்டங்களை சந்தித்தார்கள். உண்மை. தட்சிணாயன காலத்துல அது நீடிக்க கூடாது. ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய காலம். அதிகாரத்துல உள்ளவர்கள் துஷ்பிரயோகம் பண்ணாங்க, அது பிடிக்கல மிதுனத்திற்கு. உடன்பிறப்புகள் நமக்கு சாதகம் இல்லை. உயிர் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஒன்னும் பண்ண தப்பே பண்ணல சார், ஆனா எதிர்ப்பு சார் அப்படிங்கிற மாதிரி. இதற்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய நேரம். பங்காளிகள் சண்டைகள் இருந்தால் விலக வேண்டும். விலகக்கூடிய காலம். எதையும் அதிகப்படுத்தக்கூடாது. முக்கியமா சொல்ல போது வாழ்வாதாரம் பாதிக்காம கொண்டு போகிறதுக்கு ஆசீர்வாதங்கள் தேவைப்படுது, வளர்ச்சி தேவைப்படுது. மிதுன ராசிக்காரர்கள் இதுல வந்து இந்த தேர்ல தேர் போகும்போது இந்த தேரை சரியா வழி நடத்துவதற்கு யாருன்னா தேரை இழுக்கிறவங்க கிடையாது. தேருக்கு ஒரு கட்டை போடுவாங்க, அந்த கட்டை தான். அதுதான் mithunam. பல பேருக்கு நல்ல வழியை திருப்பு முனைகளை ஏற்படுத்தி கொடுப்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்ப கொஞ்சம் சிவன் எப்படி சாந்தமா இருப்பாரோ அது மாதிரி இருந்து இந்த தட்சிணாயன காலத்துல சக்சஸ் பண்ண வேண்டும். அப்பதான் இயற்கையோடு ஒத்துப்போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இயற்கை நமக்கு அப்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இயற்கையை நாம் பேணி பாதுகாக்கவும் வேண்டும். இந்த தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாம் நல்ல விதமாக கொண்டாட வேண்டும். புதிய ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான காலம் மிதுனத்திற்கு. ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நேரம், அப்பாடான பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த ஆறு மாதத்துல நீங்க சந்திப்பீங்க. பெருமைக்கு சொல்லல, உண்மையை சொல்றேன். சந்திக்கும் போது என்ன நிச்சயமா நினைச்சு பார்ப்பீங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? நம்ம காருக்குள்ள இருக்கிறோம், உள்ள ஏசி இருக்குன்னு நினைக்காதீங்க. வெளியில இருக்கக்கூடிய இயற்கையும் அழகாக இருக்கணுங்கிற நினப்பு மட்டும் உங்களுக்கு இருக்கணும்.
யாரையும் பகச்சிக்காதீங்க, எதையும் சகித்துக் கொள்ளுங்கள் இந்த நேரம். ஏன்னா சில எதிர்ப்புகளை நாம ஃபாலோ பண்றது, செயல்படுத்துறது, அதுக்குதான் நான் சொன்னேன், எப்படி எதிர்க்கிறோங்கிறதா முக்கியம், எப்படி அதை சந்திக்கிறோங்கிறதா முக்கியம். அழகாக சந்திக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, இருபத்தி முப்பத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவு எப்படி நீ சென்றாய் மலை பிரதேசங்கள்லாம் போகும்போது. அவன் சொல்லுவான், கீழே ரோடு இருந்தது அதே மாதிரிதான் என் மேலேயும் இருக்கு ரோடு, அது ஒண்ணுமே தெரியாது. நீ கொண்ட ஊசி வளைவு இருக்கு, கொண்டை ஊசி வளைவு இருக்குன்னா நீ எப்படி மைசூர் போவ, நீ எப்படி ஊட்டி போவ, எப்படி கொடைக்கானல் போவ? வழி இல்லை ராஜா. நான் கொண்டை ஊசி வளைவை பாக்குறது இல்லை, ரோட்டை மட்டும்தான் பார்ப்பேன். நான் ஊட்டி போயிடுவேன், மைசூர் போயிடுவேன், கொடகு போயிடுவேன், தலைக்காவிரியில போய் நல்ல விதமா திருவேணி சங்கமத்துல நல்லா நீராடிட்டு தலைக்காவிரியில போய் தலைக்காவிரியை தரிசனம் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா நான் ரோட்டை பார்த்து மட்டும்தான் வண்டி ஓட்டினேன், வளைவுகளை பார்க்கல அப்படிங்கிறது மனசுல. ஏன்னா வளைவுங்கிறது நம்மளை நிறைய பேர் பயமுறுத்துவான். நீங்க கொஞ்சம் பாருங்களேன், இருபது முப்பத்தாறு பெண்டு இருக்கும், மேல முப்பத்தாறாவது பெண்ட்ல போய் நின்று கீழே பாத்தீங்கன்னா மைசூர் போன மாதிரி தெரியுமா, டக்குன்னு சத்தியமங்கலம் இறங்கிடுவோம், இறங்கி இறங்கிடுவோம்ல. என்னென்ன சொல்றது, கரெக்டு தானுங்களா? டக்குன்னு இறங்கிடுவோம்ல. நம்ம என்ன என்னவா இருக்கணும், ரோட்ல போயிட்டு இருக்கிறோம். இந்த சொந்தம் பந்தம் அதிகாரிகள் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க இவங்க எதிர்ப்பு எல்லாம் பெருசா எடுத்துட்டு போக முடியாது. இந்த தட்சிணாயன காலத்துல இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப முக்கியத்துவமே கொடுக்க வேண்டாம். இவங்க என்னைக்கு நம்மளை வளர விட மாட்டாங்க. நம்ம சந்தோஷத்தை இப்ப கடவுள் கொடுக்க தயாராயிட்டாரு. உங்களை ஹைடெக்ல கொண்டு போறாரு. மிதுன ராசிக்காரர்களுக்கு உயர்ந்த நிலையை கொடுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த தட்சிணாயன காலத்துல விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம், பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அருமையான பசுமையான நிகழ்வுகளை கொண்டு போங்க, எல்லாரையும் அனுசரிச்சு போங்க, அக்செப்ட் பண்ணுங்க. ஆனந்தம் உங்களுக்கு கொட்டி கிடக்கு. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா கிருஷ்ண ஜபம் பண்ணுங்க, கிருஷ்ண கானம் உங்க வீட்டுல. குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு பாட்டு இருக்குல்ல, நல்ல அவர் பேர் என்ன, நம்மளுடைய எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில கிருஷ்ண கானம் படிங்க, பாடுங்க. உங்க வீட்டுல போட்டு யூடியூப்ல ஓட்ட ஓட விடுங்க. கண்ணதாசனுடைய கிருஷ்ண கீதைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, கிருஷ்ணனுடைய மந்திரம் படிங்க, கிருஷ்ண கவசம்.
அது மாதிரி திருவாசகம், தேவாரம், இது நம்ம வீட்டுல யூடியூப்ல ஓட விடுங்க, படிங்க. சிவன் சிவனுடைய சிவன் ராத்திரியில நிச்சயமா வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு மாசமும் இருக்கு சிவன் ராத்திரி. சிவனை அதான் சொல்றேனே, சிவ வைணவ யோகம். இந்த ஆறு மாதம் உங்க வாழ்க்கையில செழிப்பா இருக்கும். பகைகள் வேண்டாம். நம் வெற்றி நமக்கு காத்திருக்கிறது. நல்ல உயரத்துக்கு போக போறீங்க. எதிர்காலம் சிறப்பா இருக்க போகுது. இந்த ஆறு மாதம் உங்கள் வளர்ச்சிக்கான காலம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மிதுனராசி அன்பர்களே. சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.